கர்த்தருடைய மகா பரிசுத்தமான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோவான் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்று இயேசு சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நாம் முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு தேவன் பேரிலே விசுவாசமாய் இருப்போமானால் நம்முடைய இருதயம் கலங்கி போக வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் கலக்கம் இருக்கிற இடத்திலே விசுவாசம் இருக்க முடியாது. விசுவாசம் இருக்கும் இடத்திலே கலக்கம் இருப்பதற்கு அங்கு இடமில்லை. ஆகவே கர்த்தரை முழுமையாக நம்பி பாருங்கள். அங்கு சீஷர்கள் கலங்கி போய் நின்ற பொழுதுதான் தேவன் இந்த வார்த்தையை சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சீஷர்களை தம்முடைய வார்த்தையினாலே தேற்றுகிறார். ஆகவே யூதா சொல்லும் பொழுது மகா பரிசுத்தமான விசுவாசம் என்று குறிப்பிடுகிறார். அந்த மகா பரிசுத்தமான விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே எங்கு இருக்கிறது? எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாம் அந்த விசுவாசத்தை கை கொள்ளுகிறோம் என்பதை நாம் உற்று கவனிக்க வேண்டும். தானியேலை குறித்து நாம் பார்க்கும் பொழுது ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே ராஜாவாகிய தரியோ தானியேலின் விசுவாசத்தை இப்படியாக சொல்லுகிறார். அவன் தன் தே தேவன் பேரில் விசுவாசமாய் இருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை என்று சொல்லுகிறார். தானியேலுடைய விசுவாசம் சிங்கத்தின் வாயை கட்டி போட்டது. நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு விரோதமாய் வருகிற பிரச்சனைகளை நாம் பெரிதாய் பார்த்து நாம் விசுவாசமற்றவர்களாய் மாறி போய் விடாதபடிக்கு தேவன் பேரிலே நம்முடைய முழு விசுவாசமும் இருக்குமானால் நமக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா காரியங்களையும் எல்லா வல்லமைகளையும் தேவன் கட்டி போட போதுமானவர். ஆகவேதான் ஆபகூக் சொல்லும் பொழுது தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்கிறார். நம்முடைய விசுவாசம் நம்மை பிழைக்க வைக்க போதுமானது. மற்றவர்களுடைய ஜெபத்தை நம்பியோ மற்றவர்களுடைய விசுவாசத்தை நம்பியோ அல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய காரியங்களுக்காய் நாம் விசுவாசிக்க வேண்டும். நாம் எப்படி தேவனை விசுவாசிக்கிறோமோ, தேவனை எப்படி நம்பி இருக்கிறோமோ அப்படியே தான் அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். ஆகவேதான் தேவன் நூற்றுக்கு அதிபதியை பார்த்து சொல்லுகிறார், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்று சொல்லுகிறார். அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயை பார்த்து தேவன் சொல்லுகிறார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவளுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதென்றால், நான் இயேசுவின் வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று தன் உள்ளத்திலே எண்ணிக்கொண்டிருந்தாள். எண்ணினவள் அவர் பின்னாலே வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள் என்று நாம் வாசிக்கிறோம். அவளுடைய விசுவாசம் அவளுக்கு தைரியத்தை கொண்டு வந்தது.
ஆகவேதான் தொட்டாள் சுகமடைந்தாள். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய விசுவாசம் நமக்கு தைரியத்தையும் தேவன் பேரிலே இன்னும் நாம் கிட்டி சேருகிற அனுபவத்தையும் நமக்கு தரும். ஆகவேதான் நாம் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நாம் இழந்து நிற்போமானால் தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், அற்ப விசுவாசியே, மாறுபாடுள்ள சந்ததியே என்று நம்மை எச்சரிக்கிறார். நாம் எபிரேயர் பதினொன்று முழுவதும் நாம் வாசித்து பார்த்தால் விசுவாச வீரர்களை நாம் அடையாளம் கண்டுகொள்ளலாம். அப்படிப்பட்ட விசுவாசம் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். நாம் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை எல்லாம் கேட்போமோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்று தேவன் சொல்லுகிறார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆகவே நாம் கேள்விப்பட்டபடியே நாம் விசுவாசத்திலே நிலைத்து நிற்போமானால் நம்முடைய இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தம்முடைய பிள்ளைகள் ஆகும்படி அதிகாரம் கொடுத்தார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே உம்மை விசுவாசிக்கிற, ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் உம்முடைய பிள்ளைகளாய் கரத்திலே வைத்திருக்கிறீர். அதற்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற எல்லா கலக்கங்களையும் எடுத்து போட்டு இருதயத்தையும் சிந்தையையும் தெய்வ சமாதானத்தினால் நிரப்புவீராக. உம்முடைய வல்ல ஆசீர்வாதங்களின் கீழாய் உம்முடைய பிள்ளைகளை தாழ்த்தி தருகிறேன். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.